இது எல்லாமே இன்னைக்கு நம்ம பேக் பண்ணி அனுப்ப போறோங்க. உண்மையாலே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. இது என்ன, இது எல்லாமே நான் தனியா ரெடி பண்ணி அவங்களுக்கு கொரியர் பண்ணும்போது உண்மையாலே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குங்க. இது எல்லாமே என் அப்பா muragar இல்லாம சாத்தியமே இல்லை. அவரு மட்டும் இது இல்லைன்னா, அவர் என் கூட இல்லைன்னா இது எல்லாம் நடந்திருக்குமாங்கிறது பெரிய விஷயம்தான். என்னை நல்லபடியா செய்ய வச்சு கொடுத்த என் அப்பா முருகருக்கு உண்மையாலே இந்த நேரத்துல நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சிருக்கேன். இதை நான் இப்ப எல்லாத்தையும் வந்து சாமி கும்பிட்டுட்டு இப்ப எல்லாத்தையும் பேக் பண்ணி அனுப்ப போறேங்க. ஸோ இப்ப எல்லா பூஜை பண்ணி மதியானமே முடிச்சுட்டேன். இப்ப வந்து இதை வந்து நான் பேக் பண்ணி அனுப்ப போறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே வந்துட்டு நம்ம ப்ராப்பரா விரதம் இருந்தா அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். homemade Pooja ப்ராடக்ட்ல நம்ம சிங்கப்பூர் கஸ்டமருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம செஞ்சுட்டு இருக்கோங்கிறத நான் டெய்லி பண்றதை உங்களுக்கு அப்டேட்டா வீடியோல கொடுத்துட்டு இருந்தேன் இல்லையா? இன்னைக்கு எல்லாமே முடிஞ்சு ஃபைனலா அவங்களுக்கு நம்ம பேக் பண்ணி கொரியர் பண்ண போறோங்க. நான் என்னென்ன பண்ணியிருக்கேங்கிறத உங்களுக்கு சொல்றேன். பஞ்சகவ்ய நெய் விளக்கு, வாழைத்தண்டு நார்த்திரியில நெய் விளக்கு, அதே மாதிரி தாமரை நார்த்திரியில நெய் விளக்கு, பேய் மிரட்டி இலையில நெய் விளக்கு நெய் விளக்கு, எருக்க நாருல நெய் விளக்கு, இது வந்து பியூர் நெய் விளக்குங்க. அதுக்கப்புறமா வெட்டிவேர் கப்பு, மூலிகை கப்பு, தெய்வ ஆகாஷ்னா மஞ்சள் பவுடர், நூத்தி எட்டு mooligai sambrani powder, அகர்பத்தி. அதுக்கப்புறமா அவங்க ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணியிருந்த வெட்டிவேர் மாலையில ஒரு அடி மாலை, ரெண்டு அடி மாலை, ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் வெட்டிவேர் த்ரீ இன் ஒன் மாலைங்க. இது வந்துட்டு ஒன்றரை அடி, இது வந்து மூணு அடி. பாருங்க எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு. உங்களுக்கும் இந்த மாரி கஸ்டமைஸ்ல மாலைகள் வேணும்னாலும் நம்ம சஷ்டி பிராண்ட்ல நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாங்க. நம்ம அழகா நீட்டா பண்ணி கொடுத்துருவோம். இது கூடவே வந்துட்டு ஏலக்காய் மாலையில ஒரு அடி ஏலக்காய் மாலை, ஒன்றரை அடி ஏலக்காய் மாலை, இது எல்லாமே நம்ம பேக் பண்ணி அனுப்ப போறோங்க. இது எல்லாமே வந்து நம்ம சிங்கப்பூர் கஸ்டமருக்கு தான். அவங்க கஸ்டமைஸ்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம பேக் பண்ணி அனுப்ப போறோம். இதை எல்லாம் சேஃபா ரீச் ஆகி அவங்களும் நல்லபடியா சேல்ஸ் பண்ணணும்னு நான் அப்பா முருகரை மனசார பிரார்த்திக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செய்யக்கூடிய செயல்களில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தோம்னா நமக்கான வெற்றி நமக்கு கிடைக்குங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் இதை தொழிலை வந்து ஆரம்பத்தில் செய்யும் போது நிறைய எதிர்ப்புகள் இருந்துச்சு. இதை நீ செஞ்சினா உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, இதெல்லாம் இந்த அளவுக்கு போகுமா, இதெல்லாம் யாராவது வாங்க போகிறாங்களா அப்படின்லாம் நிறைய பேர் வந்து என்ன டிமோட்டிவேட் பண்ணாங்க. ஏன் நீ என்ன இதுக்கு போய் organic இப்படி பண்ணுற, இதுக்கு வந்து சாதாரணமாக கெமிக்கல் வாங்கி யூஸ் பண்ணாங்கன்னா அது வந்துட்டு இன்னுமே வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நிறைய சஜஷன் கொடுத்து இதை பண்ணாதன்னு நிறைய பேர் என்னை வந்து தடுத்தாங்க. ஆனால் நான் இதில் ரொம்பவுமே விடாப்பிடியாக இருந்தேன். இந்த குவாரண்ட்டில் நமக்கு உதவியாக இருந்தது எல்லாமே இந்த விதமான மூலிகைகள் மட்டும்தான். ஸோ அது சார்ந்த பொருளே நம்ம வந்து செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து சுற்றி இருக்க இடத்த மட்டும் இல்லைங்க, நம்மளையுமே வந்து நம்ம ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் பார்த்துக்க முடியும். ஏன்னா வந்து நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள், காற்றுகள் வந்து சுத்தமாக இருந்தாலே நமக்கு நோய் நொடிகள் நம்மக்கிட்ட வந்து தங்காதுங்க. நமக்கு வந்து சுத்தமான காற்றை சுவாசிச்சோம்னாலே நம்ம ரொம்ப நாள் வந்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த மாரி organic பூஜை பொருளை வந்துட்டு நம்ம வந்து செய்யும்போது நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து உன்னால் பண்ண முடியாது, இதெல்லாம் யார் வாங்க போகிறாங்கிற மாரிலாம் நிறைய பேர் என்கிட்ட கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து நம்பிக்கை இருந்துச்சுங்க, கண்டிப்பாக நான் செய்யக்கூடிய செயலில் கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி பெறுவேன்னு.